எங்களோட ஒரு நாள் பக்கவாத சிகிச்சை நாளுக்கு நாள் ஃபேமஸ் ஆகிட்டே வருது மக்கள் மத்தியில். காரணம், எங்ககிட்ட சிகிச்சை எடுத்துட்டு போயிட்டு நல்லா வந்தவங்க அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது மாதிரி ரெஃபர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ யூடியூப் பார்த்து வர்றவங்க போக இது மாதிரி சரியானவங்க போய் சொல்லும்போது ஒரு நம்பிக்கையாக நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பக்கவாத சிகிச்சையில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த துறைக்கு வந்து உடனே வந்து ஒரு ஃபேம் ஆகலை. சில முயற்சிகள், அதாவது லோக்கலில் வந்த பக்கவாத பேஷண்ட்டுக்கு வந்து சிகிச்சை அளித்து இப்போ நார்மலாக பிசியோதெரபி கொடுத்ததுக்கும் இது மாதிரி நம்ம பண்ணக்கூடிய இந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை கொடுத்த பிறகு இந்த சிகிச்சையை வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்போது நிறையா வித்தியாசங்கள். முன்னாடி வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த கை ஃபங்க்ஷன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். முழங்கையை மடக்கி நீட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டாக இருக்கும் கை, தோள்பட்டையை தூக்க முடியாது, கால் முழங்காலை வந்து முன்னாடி பின்னாடி அசைக்க முடியாது, நடக்கும்போது வெயிட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியே கனமாக இருக்குது சார், என்னால் வந்து நடக்கிறதே சிரமமாக இருக்குது, லேசாக நடக்க வருது, ஆனால் ஏதோ ஒரு 100 கிலோ வெயிட்டை கட்டிக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்குது. இது மாதிரி நிறைய அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அப்போது இதுக்கு என்ன சொல்யூஷன், நம்ம என்ன பண்ணணுங்கிறதான் அதுக்குன்னு உள்ள படிப்பை போய் மேற்படிப்பு படிக்கிறோம். அப்போ அடுத்த ஸ்டெப்பாக வந்து பக்கவாதத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் இந்த ஸ்பாஸ்டிக் ஸ்ட்ரோக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ட்ரை நீடிலிங் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ் அப்படின்றது ரிசர்ச் ஆர்டிக்கிள். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கவாத பேஷண்ட்டை நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். இப்போ ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்லேயே அவங்க நின்றுவாங்க. லேசாக நடக்க முடியுது, ஓகே பரவாயில்ல, அதே மாதிரி கை லேசாக செயல்படுது பரவாயில்ல அப்படின்ட்டு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி நின்றுவாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மனோநிலையை மாற்றி இன்னைக்கு நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த சிகிச்சையானது அவங்கள அடுத்த கட்டத்திற்கு பயணிக்க வச்சிருக்கு. அதாவது பைக் ஓட்டுறது, அவங்களே வந்து அவங்க வேலையை செஞ்சுக்கிறது, டாய்லெட் போயிட்டு அவங்களாம் வந்து க்ளீன் பண்ணி வர்றது, அதே மாதிரி அவங்க சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது. இதுவரை பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க 4 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, இதுவரையும் கையை லேசாக மடக்கிறாரு, ஆனால் நீட்டாக வரமாட்டுது. சில பேருக்கு மடக்கவே வரமாட்டுது, ஆனால் இங்கே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னே உடனே மடக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ 2 பேஷண்ட் வந்துட்டு போயிருக்காங்க. அருமையான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க அவங்க, சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவங்க இன்னும் ஒரு 20 நாள் என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு நம்ம அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு வந்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த நிலைமையை நம்ம அடையிறதுக்காக மிகப்பெரிய கஷ்டங்கள் பட்டிருக்கோம். அதாவது எப்படியாவது பக்கவாதத்தை அடுத்த நிலை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்குனால என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒவ்வொரு பேஷண்ட்டாக பார்க்குறோம். ஒருத்தங்களுக்கு வந்து கையை ஸ்டிமுலேட் பண்ணி பார்க்குறோம், அதுக்கப்புறம் காலை அது மாதிரி ட்ரை நீடில் மூலமாக ஸ்டிமுலேட் பண்ணி பார்க்குறோம். அப்போ எப்படி மாறுதுன்னு பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பிசியோதெரபி பண்ணி அவங்கள கொண்டுட்டு வர்றதுக்கும் இதை ட்ரை நீடிலிங் தெரப்பி மூலமாக அவங்கள வந்து நார்மலைஸ் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு 3 மாதம் நாங்கள் பிசியோதெரபி பண்ணுறதை வந்து இந்த ட்ரை நீடிலிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 15 நாள் பண்ணாவே அருமையான ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி இந்த ட்ரை நீடிலிங் பிறகு நீங்கள் என்ன பயிற்சி பண்ணுனா எஃபெக்டிவாக மாறும் அப்படின்ற பயிற்சிகளை எல்லாம் நாங்கள் அவங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்து, ஒன்று நீங்கள் செய்யுங்க, இல்லையா நீங்கள் பக்கத்தில் உள்ள பிசியோதெரபி மருத்துவரை வச்சு செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக டெவலப் ஆகிடும். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு அதே மாதிரி ஃபிசியோதெரபிலாம் எடுத்து ஒரு வருஷம் 2 வருஷம், சில பேர் பார்த்தீங்கன்னா 14 15 வருஷம் கழிச்செல்லாம் வந்து கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மூளை செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த கையும் காலும் அவங்களுக்கு செயல்படலை. ஏன்னா அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியலை. அப்போ அந்த கையையும் காலையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது பக்கவாத மூளை வந்து ஓரளவுக்கு செயல்பட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும். அது நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த கையை காலை செயல்படுத்த முடியாத நிலையில் அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம அந்த கையையும் காலையும் அதில் உள்ள அடைப்புகளை சரி பண்ணி கொடுக்கும்போது மூளையும் செயல்பாடு நல்லா இருக்குது. ஏற்கனவே அவங்க மாத்திரை சாப்பிட்டதுனால, அதே மாதிரி வந்து சில பேர் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஆனால் அதை எப்படி செயல்படுத்தி கொண்டு வர்றது அப்படின்றதுல வந்து அவங்களால பண்ண முடியாது. காரணம், நம்ம நீடிலிங் போட்ட பிறகு தான் அவங்களால ஒரு 100 மூமெண்ட் வந்து எல்போ ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியுது. அந்த நீடிலிங் பண்ண பிறகு தான் முழங்கால் வந்து நார்மலாக அவங்களால வந்து இயக்க முடியுது. அந்த நீடிலிங் பண்ண பிறகு தான் அவங்களால வந்து நார்மலாக நடக்க முடியுது. ஒரு தடுமாற்றம் இருக்குது, ஸ்டிக்கு வச்சு தான் நடக்கிறாங்க, சேர்லேருந்து எந்திரிக்க முடியல, பெட்லேருந்து எந்திரிக்க முடியல, உடம்பெல்லாம் அப்படியே கனமாக இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கடுமையான வலி, அந்த கையை வெட்டி போட்டுடலாம் போல இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ வேதனையிலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வருவதற்கு இந்த நம்ம அளிக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் பக்கவாத சிகிச்சை மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இப்போ அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த அவங்க ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க எங்களுக்கு இன்னும் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது பேஷண்ட்லேருந்து இன்னொரு பேஷண்ட் சொல்லி வர நிலைமைக்கு போனதுனால நிறையா பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து பயனடைகிறாங்க. இப்போ எங்ககிட்ட வர்ற 100க்கு 90 பேர் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்களுடைய பாதிப்பு பக்கவாத தன்மைன்றது வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது ரெக்கவரியே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க பிரெயின் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால சில பேர் மட்டும் ஒரு சிலர் மட்டும் அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கல. மற்றபடி 100க்கு 90 பேர் மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றமாகி போயிட்டுருக்காங்க. நீங்களும் இந்த சிகிச்சையில் பயன்பெறணும் அப்படின்னா எங்களை அணுகுங்க. உங்களுக்காக எண்முறை மருத்துவர் டாக்டர் M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.